அனைவருக்கும் வணக்கம். நான் ARUMUGASAMY. உலகம் முழுக்க வாழக்கூடிய இந்துக்களுக்கு இன்னைக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா இந்தியாவுடைய ஆதர்ச நாயகன் ஸ்ரீராமர் நம்முடைய ஆழ்வார்களால் பாடப்பட்ட நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் முக்கியமானது ஸ்ரீராமர் பிறந்த திரு அயோத்தி. அந்த திரு அயோத்தியில் ராமர் கோயில் வந்து கட்டப்பட்டு வருது. அதில் குழந்தை ராமருடைய பால விக்கிரகம் வந்து இன்னைக்கு வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு நம்ம பாரத பிரதமர் கையால் வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தியாக தான் பார்க்கப்படுகிறது. ராமர் அப்படின்னு சொன்னாலே வந்து இந்தியாவுடைய ஆதர்ச நாயகன். நம்ம இந்தியாவுக்கு வந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்த நம்முடைய தேசத்தந்தை மகாத்மா காந்தி வந்து சொல்லிக்கிட்டு இருந்த மந்திரம் அப்படிங்கிறது ராமருடைய மந்திரத்தை தான் அவர் வந்து அடிக்கடி அவர் வாயால் உச்சரிச்சுக்கிட்டே இருந்தார். இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் இந்த இந்தியா வந்து ராமராஜ்யம் கட்டமைக்கப்படணும் அப்படிங்கிறது அவருடைய கனவாகவே இருந்ததுன்னு சொல்லலாம். அதை வந்து அவர் பல இடங்கள்ல வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. அப்படி இருந்தாலே அதை கேட்டாலே நம்ம வந்து ராமருடைய அந்த ராஜ்யம் வந்து எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து நே நேரடியாக வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியும். இந்தியா முழுக்க இந்த ராமருங்கிறது பிறந்த இடம் அமை ayodhya இருந்தால் கூட அவர் வந்து மன வாழ்க்கை அமைச்சுக்கிட்டு வந்த சீதா பிராட்டி அவங்களுடைய பிறந்த இடம் வந்து நேபாளத்தில் இருக்குன்னு சொல்லப்படுது. அதே போல் ராமர் அப்படிங்கிற வந்து இந்தியா முழுக்கவே அவருடைய காலடி தடங்கள் வந்து பட்ட ஒரு புண்ணிய பூமின்னு சொல்லலாம். அதில் இலங்கையில் போய் அவருடைய மனைவியை வந்து மீட்டு கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் ராமர் வந்து அயோத்தியில் போய் மறுபடியும் ஆயிரக்கணக்கான வருடங்கள் வந்து அவர் வாழ்ந்து அந்த ராமராஜ்யம் வந்து அமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த இடத்துல வந்து ராமர் அப்படிங்கிறத வந்து பேச்ச சொன்னாலே நிறைய ஒரு பத்தாம்பசலித்தனமான ஒரு நிகழ்வாக வந்து பார்க்கப்படுது. ராமர் பேரை சொன்னாலே அது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு முற்போக்குவாதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய சில அறிவு ஜீவிகளால் அந்த அமைப்பு அந்த விஷயம் வந்து கட்டமைக்கப்படுது. ஏன்னா ஆன்மீகம் சொன்னாலே வந்து ஒரு பத்தா பசலித்தனமான ஒரு விஷயமா வந்து நிறைய நபர்களால் பார்க்கப்படுது. அது அப்படி கிடையாது. இந்தியாவுடைய இதயம் அப்படிங்கிறது வந்து ஆன்மீகம் அடிப்படையில் தான் கட்டமைக்கப்படுறது. உலகத்துக்கே ஆன்மீகத்தை சொல்லி கொடுத்தது கிளை நாடான இந்தியாவில் இருந்தால் உலகம் முழுக்கவே வந்து ஆன்மீகம் பரவிச்சுன்னு சொல்லலாம். அந்த இடையில வந்து நான் இன்னைக்கு வந்து எதுக்கு வெளிப்படையாக இந்த ராமரை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சிறு வயதாக சிறுவனாக இருக்கும்போது வந்து என்னுடைய அம்மாவுடைய அப்பா, என்னுடைய தாத்தா இருக்காங்க இல்லையா, அவர் வந்து பொன்னுச்சாமி, அவருடைய பேர் வந்து அவர் வந்து ஒவ்வொரு மாதமும் கடைசி வெள்ளின்னு இருக்கு இல்லையா, அந்த கடைசி வெள்ளியில் வந்து வீட்டில் வந்து வழிபாடு நடத்துவாங்க. வழிபாடு நடத்தும் போது வந்து அங்கே அவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த படம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ராமருடைய பல அமைப்புகள் தான் அங்கே வந்து படமாக இருக்கும். மகாலட்சுமி படம் இருக்கும். அவர் வந்து சின்ன வயசுலேயே வந்து பாட்டு பாடி வந்து வழிபாடு நடத்துவார். அரகர ராமா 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 என்றேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் வந்து ராமரை பற்றி மட்டுமே ராமா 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 ராமான்னு சொல்லி ராமருடைய புகழ் பாடக்கூடிய பாடல்கள் வந்து படிப்பார். அது கேட்டு அப்படி மனசில் வந்து பதிஞ்சு நான் சிறு வயதுகளில் முழுக்க முழுக்க வந்து ஒரு ராம பக்தனாகவே தான் இருந்துக்கிட்டு இருந்தேன். எங்கே போனாலும் என்னுடைய பழைய வீடியோக்களில் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா என்னுடைய நெத்தியில் வந்து செந்தூர பொட்டு இருக்கும். ராமருடைய செந்தூர பொட்டு வந்து இருக்கும். எப்போவுமே வந்து அழியாத ஒரு பொட்டாக வந்து இருந்துகிட்டு இருக்கும். ராமர் அப்படிங்கிறது அந்த ஒரு ஆதர்ச நாயகன் வந்து என்னுடைய மனசில் வந்து ஆழமாக வந்து பதிஞ்ச ஒரு நாயகனாக தான் நான் வந்து இன்னைக்கு வரைக்கும் நான் பார்த்துட்டு இருக்கேன். அந்த மாதிரி ஆன்மீக ரீதியில் வளர்க்கப்பட்ட குழந்தைகள் எல்லா பேருமே பார்த்தீங்கன்னா நேர்மையான குழந்தைகளாகவும் ஒரு ஒழுக்கமான குழந்தைகளாகவும் வந்து வாழ்க்கையில் வரும் அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான மாற்றமே கிடையாது. அந்த வகையில் இன்றைக்கி வந்து ராமருடைய விக்கிரகம் வந்து இன்றைக்கி பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா இதை சொல்லும் போதே வந்து ஒரு அந்த இடத்துல வந்து ஒரு விமர்சனம் அப்படிங்கிறது வருது வந்து தவிர்க்க இயலாத ஒரு விஷயந்தான். ராமர் பிறந்த அயோத்தி அப்படிங்கிறது வந்து பொய் அப்படின்னு சொல்லி நிறையா அறிஞர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய சில பிற்போக்குவாதிகள், அதை அவங்கள வந்து முற்போக்குவாதினே சொல்ல முடியாது, பிற்போக்குவாதிகளால் வந்து அது வந்து விமர்சனம் செய்யப்பட்டு வந்தது. அது வந்து உண்மை கிடையாது. ஏன்னா ராமருடைய அந்த பிறந்த இடமா இருந்தாலும் அந்த ராமருடைய அந்த கோயில் வந்து எப்போ கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராமர் வந்து இலங்கைக்கு போய் ராவணனை வெற்றி கொண்டு அயோத்திக்கு திரும்பி வரும்போது அந்த வெற்றியோட அடையாளமாக ஆஞ்சநேயரால் அந்த ராவணனுடைய அரண்மனை வந்து இடிக்கப்பட்டு அங்கே ஒரு பன்னிரண்டு கர்த்தூண்கள் வந்து அந்த வெற்றியோட அடையாளமாக ஆஞ்சநேயர் எடுத்து வந்து அங்கே வந்து ராமர் கோயில் அப்படிங்கிறது அந்த அயோத்தியில் வந்து கட்டப்பட்டது. அந்த அந்த கர்த்தூண்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த பாபர் மசூதிக்கு உள்ளே வந்து இருந்தது அப்படிங்கிறதா ஆர்கியாலஜி சர்வே வந்து மூலமாக நிரூபிக்கப்பட்டிருக்குது. இது வந்து ராமர் கோயில் அந்த மசூதி இடிக்கப்பட்டதுக்கு பின்னாடி கிடையாது, இடிக்கப்பட்டதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேயே பார்த்தீங்கன்னா அதில் வந்து சர்வே நடத்தல அந்த அந்த சோற்றுக்கு உள்ள அந்த கர்த்தூண்கள் இருந்தது. அந்த கற்தூண்கள் தான் இணைச்சி அந்த மசூதி வந்து கட்டப்பட்டது அப்படிங்கிறது சர்வேல எல்லாம் சொல்லப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து உச்ச நீதிமன்றத்தில் கேஸ் நடந்தது. அந்த அந்த பாபர் மசூதிக்கு வந்து உரிமை கொண்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அது ஆப்கானிஸ்தான்லேருந்து வந்த முகலாய பாபரால் வந்து அந்த மசூதி வந்து கட்டப்பட்டது. அது வந்து பார்த்தீங்கன்னா அதோட பிரிவு அப்படிங்கிறது வந்து சியா வக்பு வாரியம் அப்படிங்கிற ஒரு முஸ்லீம் அமைப்பு தான் வந்து அந்த அந்த மசூதிக்கு வந்து உரிமை கொண்டாடிச்சுது. ஏன்னா வந்து அதனுடைய வழித்தோன்றல்களாக வந்த அந்த அமைப்பு மூலமாக தான் உரிமை கொண்டாடினாங்க. அந்த உச்ச நீதிமன்றத்தில் அந்த பாபர் மசூதி வந்து தொண்ணூற்றி ரெண்டில் இடிக்கப்பட்டது. இடிக்கப்பட்டதுக்கு அப்புறம் கேஸ் வந்து நடந்துக்கிட்டது. தீர்ப்பு வந்து கூறப்பட்ட அடிப்படையில் இப்போ ராமர் கோயில் வந்து கட்டப்பட்டது. அந்த இன்னும் வந்து நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மசூதி மசூதி இடிச்சாங்க, மசூதி இடிச்சாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தீர்ப்பு வரும்போதும் அதில் இரண்டு தரப்பையும் வந்து சமாதானப்படுத்தவே முடியாது. ஏதாவது தீர்ப்புங்கிறது வந்து இரண்டு வகையாக இருக்க முடியாது, ஒரே ஒரு தீர்ப்பு மட்டும் தான் இருக்க முடியும். அந்த தீர்ப்பு வந்து இரண்டு தரப்புமே வந்து ஏற்றுக்கிட்டாங்க. இதில் வந்து ராமருடைய விக்கிரகம் வந்து எப்போ வழிபாடு செய்யப்படும்னா, அதாவது அந்த ராமர் கோ இந்த பாபர் மசூதி வந்து கட்டப்பட்டனாலும் அந்த மசூதியில் வந்து தொழுகை அப்படிங்கிறது வந்து நடத்தப்படவே இல்லை. ஏன்னா இது வந்து ஆப்கான் வழிவந்த அந்த மன்னரால் கட்டப்பட்ட அந்த மசூதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த இந்திய முஸ்லீம்கள், ஆனால் அந்த பா பாபர் வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து முஸ்லீம்கள் வந்து பல பிரிவுகளாக வந்து வசி வசித்துக்கிட்டு தான் வந்தாங்க. அதில் அந்த ayothyaயில் இருந்த அந்த இந்திய முஸ்லீம்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரியும் இந்த இடத்துல ராமருடைய விக்கிரகம் வந்து வழிபாடாக செய்யப்பட்டு வந்த இடம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சதுனால அந்த இடத்துல யாருமே வந்து வழிபாடு செய்யப்படவே இல்லை. அந்த வழிபாடுங்கிறது எப்போ ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்த காலத்தில் வழிபாடு செய்யப்படாத இந்த மசூதிக்குள்ள ராமர் விக்கிரகத்தை வச்சு வழிபடுறதுக்கு திறந்து விட்டாங்க. எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் அந்த ராமர் விக்கிரகம் வந்து வழிபாடு செய்யப்பட்டு வந்தது. அப்போ தொண்ணூற்றி ரெண்டில் கரசவீரால் அந்த மசூதி வந்து இடிக்கப்பட்டு அந்த தூண்கள்லாம் வந்து அதுக்கப்புறம் தான் பெயர்த்து எடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து கேஸ் நடந்தது. இதுதான் வந்து இந்தியாவில் இந்து முஸ்லீம்கள் வந்து பிரச்சனைக்கும் வந்து ஒரு அடிப்படை காரணமாக வந்து சொல்லப்பட்டு வருது. அது வரைக்கும் ஒற்றுமையாக இருந்த மக்கள் எல்லாமே வந்து அதுக்கப்புறம் தான் பிரிவுகள், போ போராட்டங்கள், குண்டு வெடிப்புகள் எல்லாமே வந்து அதுக்கப்புறம் தான் பல பிரச்சனைகள் இந்தியாவில் நடந்த பல பிரச்சனைக்கு அடிப்படை வந்து அந்த பாபர் மசூதி இடிப்பு தான். சரி, அந்த இடத்துல வந்து கேஸ் நடந்துக்கிட்டே இருந்தது. இதில் வந்து சியா வக்பு வாரியத்துக்கும் அந்த முஸ்லீம் அமைப்புக்கும் நிக்மோகி அகரா அப்படிங்கிற இந்து அமைப்புக்கும் இடையில தான் அந்த உச்சநீதிமன்றத்தில் கேஸ் நடந்தது. இந்த சியா வக்பு வாரியம் தலைவர்களோட இந்த எதிர்ப்பு தரப்பு மூலமாக பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. பேச்சுவார்த்தை நடத்தி மசூதி அப்படிங்கிறது வந்து அல்லாஹ்வுடைய உயிர் கிடையாது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா முஸ்லீம்களில் அல்லாஹ் மட்டும்தான் வந்து முழுமையான தெய்வம், அவருக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. ஒரு இடமோ ஒரு நம்பரோ புகழ் பாடக்கூடிய இந்த வார்த்தைகளை வந்து அல்லாஹ்வுக்கு ஈடு இணை கிடையாது. அல்லாஹ் மட்டும்தான் ஒரே தெய்வம், வேற எந்த ஈடு இணையுமே செய்ய முடியாதுங்கிறதான் வந்து முஸ்லீம்களுடைய கொள்கை. அதனால வந்து அந்த பாபர் மசூதிங்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை கிடையாது, அல்லாஹ்வோட உயிர் கிடையாது. அது அதை நம்ம எங்கே வேணாலும் கெட்டிக்கிட முடியும். ஆனால் ஜென்மஸ்தானம் அப்படிங்கக்கூடிய ராமருடைய பிறந்த இடத்த நம்ம மாற்ற இயலாது. எனவே தொல்லியல் துறையில் கீழடி மாதிரி நடந்த அகழாய்வு மூலமாக நடத்தப்பட்ட அந்த சர்வே மூலமாக கோயிலாக இருந்த இடம் அப்படின்னு சொல்லி நிரூபிக்கப்பட்ட அந்த ஜென்மஸ்தானத்தை கோயில் கட்ட சியா வக்பு வாரியம் திருப்பி கொடுப்பது அப்படின்னு சொல்லியும், அதுக்கு பதிலாக சியாக்களுக்கு ayothya யில் வேறு இடத்துல வந்து இந்துக்கள் சியா மசூதி கட்டிகளுக்க இடம் கொடுக்கறது அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து இந்த சியா வக்பு வாரியத்தோட கலந்து முடிவெடுத்த அடிப்படையில் தான் வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து வந்தது. அந்த தீர்ப்பில் வந்து பாபர் மசூதி இடிக்கப்பட்டது ஒரு வரலாற்று பிழை, அது வந்து ஒரு மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறது சுட்டிக்காட்டப்பட்டு, அதே போல் அந்த இடத்துல நடந்த அகழ்வாய்வு அடிப்படையில் அதில் ராமர் கோயில் இருந்தது அப்படிங்கிறது வந்து நிரூபிக்கப்பட்ட உண்மை. அதனால் ராமர் கோயில் கட்டிக்கிட்டதுக்கு அனுமதி கொடுத்ததுன்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு கொடுத்தாங்க. அந்த தீர்ப்பு வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிரளயம் வரும்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் எந்த விதமான பிரச்சனையும் வரல. அதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனை கூட டிசம்பர் ஆறு நாளே பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க வந்து ஒரு பரபரப்பாக இராணுவம் வந்து முக்கு முக்காக குவிக்கப்படும். ஆனால் அந்த தீர்ப்பு வந்த நேரம் பார்த்தீங்கன்னா இரண்டு தரப்புமே வந்து அந்த தீர்ப்பை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. ரொம்ப ஒரு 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 ஆச்சரியமாக பட பார்க்கப்பட்ட ஒரு விஷயம். ஏன்னா பல நூற்றாண்டுகளாக இருந்து வந்த ஒரு பிரச்சனை வந்து மிக சுமூகமாக உச்சநீதிமன்றம் கொடுத்த அந்த தீர்ப்பை வந்து இரண்டு தரப்புமே வந்து ஏற்றுக்கிட்டு அந்த அந்த முஸ்லீம் அமைப்பு வந்து ராமர் கோயில் கட்டுறதுக்கு அவங்க டொனேஷனே கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு வந்து இரண்டு தரப்புமே ஏற்றுக்கிட்ட ஒரு தீர்ப்பு வந்து உச்ச நீதிமன்றம் கொடுத்து இன்னைக்கு ராமர் கோயில் கட்டப்பட்டு வந்தது. அதே போல் முஸ்லீம்களுக்கு அந்த மசூதி வந்து கட்டப்பட்ட ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இரண்டு தரப்புமே, அதாவது சம்பந்தப்பட்ட இரண்டு தரப்புமே ஏற்றுக்கிட்ட ஒரு தீர்ப்பை அடிப்படையில் இன்னைக்கு ராமர் கோயில் கட்டப்பட்டு அதில் ராமருடைய விக்கிரகம் வந்து பிரதிஷ்டை செய்யப்படுது. இந்த இடத்துல வந்து நாங்கள் யாருமே பிரச்சனையே கிடையாது. உள்நாட்டில் சாப்பாட்டுக்கு வழி இல்லாத சில புறம்போக்குகளும் சில அரசியல்வாதிகளும் அவங்களுடைய அரசியல் லாபத்துக்காக இதில் வந்து இரு தரப்பு இரு தரப்புமே வந்து அரசியலில் வந்து லாபம் பண்ணுறாங்க. அந்த அரசியல் லாபத்துக்காக வந்து இந்த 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 பிரச்சனையை வந்து இன்னும் கிளறிக்கிட்டே இருக்கிறாங்க. முடிஞ்சு போய் ஆறுன ஒரு புண்ணை குச்சை வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இரண்டு தரப்புமே வந்து அமைதியாயிட்டு எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிட்டு தீர்ப்பு கொடுத்தாச்சு. ஆனால் இந்த பிரச்சனை முடியக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கக்கூடிய சில அமைப்புகள் இன்னும் வந்து மசூதி இடித்தாங்க மசூதி இடித்தாங்க முஸ்லீம்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இன்னும் வந்து அந்த பிரச்சனையை வந்து கிளறிக்கிட்டே இருக்கிறாங்க. முடிஞ்சு போன ஒரு விஷயத்தை வந்து கிளறிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா அந்த பிரச்சனை முடிஞ்சிட்டா இவங்களுக்கு பிழைப்புக்கு வழி கிடையாது. அதனால் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால் யா யாருமே அதை வந்து ஒரி பண்ணிக்கிட்டே செய்யாதீங்க. ரெண்டு தரப்புமே அவங்கவுங்களுக்கான அந்த இடத்துல ஸ்டெடியாக இருக்காங்க. உண்மையை புரிஞ்சுக்கிட்டு அவங்கவுங்க பயணத்தை தொடங்கிட்டாங்க. அதில் இந்த ராமர் கோயில் பிரச்சனை அப்படிங்கிறது வந்து ஒரு முடிஞ்சு போன ஒரு பிரச்சனையாக கிளப்பணும்னு அவசியமே கிடையாது. நான் பல நூற்றாண்டுகளாக ஐநூறு வருஷத்துக்கு மேலே நடந்த ஒரு பிரச்சனையை சுமூகமாக உச்ச நீதிமன்றம் முடித்து கொடுத்து அவங்கவுங்க பிழைப்பை பார்க்க போயிட்டாங்க. அதில் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதில் இன்னொரு ஒரு மகிழ்ச்சிகரமான நாள். ஏன்னா எல்லா மதங்களும் வாழக்கூடிய இந்தியாவில் இந்துக்களுக்குன்னு சொல்லி ஒரு இதயமாக ஒரு ராமர் கோயில் வந்து கட்டப்பட்டிருக்கு. அதை அவங்க மகிழ்ச்சிகரமாக கொண்டாடட்டும். அதே போல் வந்து எல்லா பண்டிகைகளுக்கும் எல்லாருமே வாழ்த்து சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இது வந்து நம்முடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்தது ஸ்ரீராம ஜெயம். ஏன்னா ஜெய் sriram அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு உணர்ச்சியாக தூண்டக்கூடிய வார்த்தை ஒரு வார்த்தையாக தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஜெய் sriram அப்படிங்கிறது எனக்கான வார்த்தையை நான் பார்க்கல. நமக்கான வார்த்தை வந்து நம்ம முன்னோர்கள் நம்ம தமிழர்கள் சொல்லிக் கொடுத்த ஸ்ரீராம ஜெயம். அது சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா நம்ம மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு அமைதி வந்து குடிகொண்டோம். அதில் ஸ்ரீராம ஜெயம் சொல்லி நம்முடைய குழந்தை ராமரை வாழ்த்துவோம், வணங்குவோம். மிக்க நன்றி.